ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நன்னடக்கையினால் வருகிற ஆசீர்வாதங்களினால் அநேகரை ஆதாயப்படுத்திக் கொள்கிற கிருபைகளை கர்த்தர் தருவாராக. ஒருமுறை ஒரு திருச்சபையில் ஒரு தேவ மனிதன் பிரசங்கித்துக் கொண்டிருந்த போது அந்த வசனம் தொட்டு பேர் கிறிஸ்தவளாக இருந்த ஒரு சகோதரி ரட்சிக்கப்பட்டாள். வாழ்க்கை மாறியது. அவளை பார்த்தபோது ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அப்படி குடும்பமே மாற்றம் ஏற்பட்டது. அந்த போதகர் ஒரு நாள் அவளை பார்த்து கேட்டார், அம்மா என்ன நடந்தது? ஐயா, நீங்கள் பிரசங்கித்த ஒரு வார்த்தை என்னை தொட்டது, நான் ரட்சிக்கப்பட்டேன். அதுக்கு பிற்பாடு உங்கள் கணவர் எப்படி மாறினார்? ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். கோபப்படும் போது சாந்தமாய் பதில் சொல்லுவேன், குறை சொல்லும்போது வீட்டை சுத்தமாய் பெருக்குவேன். ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா ரொம்ப கொடுமைப்படுத்தும் போது மிக ருசியாக சமைத்து கொடுப்பேன். என் வாழ்க்கை மாறியது, என் சுவாபமே மாறியது. யார் குற்றப்படுத்தினாலும் அதிகமாக நேசிக்க ஆரம்பித்தேன். என்னை பார்த்து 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 என் கணவர் வாழ்க்கை மாறியது. என்னை பார்த்து பார்த்து மாமியார் வாழ்க்கை மாறியது, என் பிள்ளைகள் வாழ்க்கை மாறியது. என் குடும்பமாக ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்கிறோம் என்று அந்த சகோதரி சொன்னாள். எத்தனை உண்மை, எத்தனை உண்மை. 1 பேதுருல பவுல் எழுதும்போது சொல்கிறார் பார்த்தீங்களா, போதனையின்றி மனைவியருடைய நற்சாட்சியினாலே புருஷனை ஆதாயப்படுத்தி கொள்ளலாமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பார்த்தீங்களா, அவள் வாழ்க்கையே பிரசங்கமாக மாறிற்று. ஆமென். வாழ்க்கை மாறி. உங்க வாழ்க்கை எப்படி இருக்குது? நற்கனிகளால் உங்களை அலங்கரிச்சிருக்கீங்களா? மாதிரியா இருக்கீங்களா? பெற்றோருக்கு மாதிரியா இருக்கீங்களா? பிள்ளைகளுக்கு மாதிரியா இருக்கீங்களா? சகோதரிக்கு மாதிரியா இருக்கீங்களா? கல்லூரியில் படிக்கிற ஒரு சக மாணவிக்கு மாதிரியா இருக்கிறா? பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஒரு சக மாணவனுக்கு மாதிரியா இருக்கீங்களா? Praise the Lord. நீங்கள் மாதிரியானீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது, சாட்சிகளாயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு வசனத்தை வாசி கேட்கலாம்.
1 பேதுரு 3:2. போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்திக் கொள்ளப்படுவார்கள்.
போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்திக் கொள்ளப்படுவார்கள். பார்த்தீங்களா, போதனையின்றி நல்ல சுவாபத்தை பார்த்து வாழ்க்கை மாறிற்று. ஆமென். நம்மை பார்த்த இன்னொருவர் போதனையின்றி இயேசுவை ஏற்றுக்கொள்கிற நல்ல வாழ்க்கையை மாறட்டும். உங்க வாழ்க்கையை சாட்சி உள்ள வாழ்க்கையை மாற்றுங்க. ஹல்லேலூயா, ஆமென். குடும்பத்தில், வேலை செய்கிற இடத்தில், கல்வி கற்றுக்கொள்கிற இடத்தில், நண்பர்கள் மத்தியில் இப்படிப்பட்ட சாட்சியை வெளிப்படுத்துங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக. ஜெபிக்கலாமா? நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நானும் நாங்களும் மற்றவர்களுக்கு போதனையின்றி எங்களுடைய நல் சாட்சியினாலே மற்றவர்களை ஆதாயம் பண்ணி கொள்ளுகிற அளவுக்கு எங்கள் வாழ்க்கையை மாற்றும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.